வணக்கம். என் பெயர் துர்காணி. நான் இப்பொழுது நாட்டின் சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி பேசப் போகிறேன். இந்திய திருநாடு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திரம் அடைந்தது. சுதந்திரமானது எளிதாக கிடைக்கவில்லை. வேர்வை சிந்தி, ரத்தத்தை சிந்தி, செக்கிழுத்து, இரைப்பட்டு, மிதிப்பட்டு, வதைப்பட்டு, உயிரை விலையாக கொடுத்து பெற்ற சுதந்திரம். சுதந்திரம் போராட்டத்தை தலைமை ஏற்று நடத்திய பெரும் மகாத்மா காந்தியை சாரும். தென்கத்தின் வேலு நாச்சியார், பாரதியார், வ.உ.சி., வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற பல தலைவர்களும் முக்கிய பங்காற்றி உள்ளங்கள். தென்கத்தின் சுதந்திர தாக்கத்துக்கு விதிப்பட்டு முதல் மாவீரன் பூலித்தேவன். தேசபக்தி பாடல்கள் மூலம் மக்களிடையே விடுதலை உணர்வை வளர்ந்த பாரதியார். ஆங்கிலேயர்கள் எதிரில் கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி. சிதம்பரநாதன். மூவண்ண கொடியை தனது உயிரே போனாலும் கையில் பிடித்தபடி இறந்தார் திருப்பூர் குமரன். இந்திய விடுதலைக்காக என்ற தியாகம் சீலர்கள் தம் உயிரையும் உடைமைகளையும் இழந்தனர். சுதந்திர போராட்ட வீரர்களை போற்றி வணங்கி அவர்கள் பெற்றுத் தந்த விடுதலையை காப்பது நமது கடமையாகும். நன்றி, வணக்கம்.